உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு திரை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
தந்திருக்கிறார்கள். முன்னிலை திருமதி கே உமாமகேஸ்வரி அறங்காவலர், இசைவேளாளர் அறக்கட்டளை, திரு ஆர் கணேசன் பொருளாளர், மாநில இசைவேளாளர் சங்கம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, என்ன மாதவம் செய்தனை நெஞ்சமே என்கின்ற திருமுறை தொடர்களை நினைந்து அந்த தவம் செய்த பெருமக்களெல்லாம் வருகை தந்து இங்கே வீற்றிருக்கிறீர்கள். உங்களுடைய சீரிய முன்னிலையிலே இப்பொழுது வரவேற்புரை நிகழ்த்த இங்கே வருகிறார் திரு எம் பூபாலன் ஐயா அவர்கள்.
இந்த பெரிய புராண ஞான வேள்வி இந்த பதினோராம் நாள் விழாவிற்கு வந்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அறுபத்து மூவர் அறக்கட்டளையின் தலைவர் மரியாதைக்குரிய சங்கரையா அவர்களே, திருமதி நளினி குருநாதன் திருவேற்காடு நகர்மன்ற உறுப்பினர் அவர்களே, முன்னிலை வைத்து கொண்டிருக்கின்ற எமது இசைவள அறக்கட்டளையின் உறுப்பினர் அறங்காவலர் திருமதி உமா மகேஸ்வரி அவர்களே, கலைமாமணி ஆர் கணேசன், உறையூர் ஆர் கணேசன் பொருளாளராகவும் மாநில பொருளாளராக இசைவள சங்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற உறையூர் ஆர் கணேசன் அவர்களே, ஆசியுரை வழங்க வந்துள்ள திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுரு சுவாமிகள் அவர்களே, எங்களது அழைப்பை ஏற்று இங்கு மூணாம் தேதியிலும் எட்டாம் தேதியிலும் வருவதாக கூறி பல்வேறு பணிகளின் காரணமாக வர இயலாமல் போனதால் இன்று அவசியம் கலந்து கொள்வதாக உறுதியளித்து வர இருக்கின்ற மாண்புமிகு அண்ணன் எஸ் ரகுபதி, தமிழக சட்டத்துறை மற்றும் சிறைத்துறை அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் சிவ we Meyyanathan, காலைநிலை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களே, இங்கு எங்களது அழைப்பை ஏற்று இன்று சிறப்பு விருந்தினராக வர இருக்கின்ற மாண்பமை தஞ்சை மாநகர மேயர் சண் ராமநாதன் அவர்களே, திருக்கோயில் பிரசாதம் வழங்கி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய வி எஸ் கணேசன் சிவாச்சாரியார் அவர்களே, தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கின்ற புலவர் எம் கே பிரபாகரமூர்த்தி அவர்களே.
புகழ் நாமம் செவி கேட்ப, புகழ் நாமம் செவி கேட்ப நா நாளும் நவின்று ஏத்தப் பெறலாமே நல்வினையே. இந்த ஒரு அற்புதமான வரவேற்பிலே அவர் பதினோராம் நாள் என்று குறிப்பிட்ட செய்தி உங்களுக்கு தெரிந்ததே. பஞ்சபிரம்ம மந்திரம் என்றும் ஷடங்க மந்திரம் என்றும் சைவ அனுஷ்டானம் செய்கிறவர்கள், சமய தீட்சை பெற்றவர்கள், சிவபூஜை செய்கிறவர்கள் அந்த பதினோரு மந்திரங்கள் சொல்வார்கள். ஓம் ஈசானமூர்த்தயே நமஹ, ஓம் தத்புருஷ வக்திராய நமஹ, ஓம் அகோர ஹிருதயாய நமஹ, ஓம் வாமதேவ குக்யாய நமஹ, ஓம் சத்யோஜாதமூர்த்தயே நமஹ, ஓம் ஹிருதயாய நமஹ, ஓம் சிரசே நமஹ, ஓம் சிகாய நமஹ, ஓம் கவச்சாய நமஹ, ஓம் நேத்ரோபியோ நமஹ, ஓம் அஸ்திராய நமஹ. இது பதினோரு மந்திரம். இந்த பதினோரு மந்திரத்தை நினைவு கொண்டு பதினோரு திருமுறைகளாக செய்து அப்புறம் பனிரெண்டாவது திருமுறையாக பெரிய புராணம் மலர்ந்தது என்பது வரலாறு. அதனால் ஏகாதச ருத்ரர்களை பற்றி தொடக்கத்திலேயே சொன்னேன். ருத்ரகோடி என்பது தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஒரு வைப்புத்தலம். காஞ்சி மாநகரத்திலே எண்ணிலாத சிவாலயங்களில் ருத்ரகோடீஸ்வரர்னு ஒரு ஆலயம் இருக்கிறது. சிவபெருமானுக்கு மகாருத்ரர்னு பேர். அது இல்லாமல் ஏகாதச ருத்ரர்கள், அது இல்லாமல் கோடி ருத்ரர்கள் என்று வரலாறெல்லாம் உண்டு. இன்றைக்கு ஒரு நாயனாருடைய திருநட்சத்திரம், அவர் தான் உருத்திர பசுபதியார். இந்த அரங்கிலே வருகை தந்து பெற்றிருக்கிற நம்முடைய கோவை சிரவையாதீன குருமா சன்னிதானமாக இருக்கிற நம்முடைய மகா சன்னிதானம் அவர்கள் இங்கே எழுந்தருளியிருந்து இந்த அற்புதமான அரங்கிலே அருளாசி புரிய வருகை தந்திருக்கிறார்கள். சிவ குலங்கள் என் செய்வ குற்றங்கள் என் செய்வ துலங்கேனே நின்று சோர்ந்திடல் நெஞ்சமே இலங்கு சேறையுள் செந்நெறி மேவிய அலங்கனாருளர் அஞ்சுவதென்னுக்கே. அலங்கனாருளர் குலங்கள் என் செய்வ குற்றங்கள் என் செய்வ துலங்கினேன் என்று சோர்ந்திடல் நெஞ்சமே இலங்கு சேறையுள் செந்நெறி மேவிய அலங்கனா.